Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம நவராத்திரி கொலு வைப்பவர்கள் எத்தனை படிகள் வைக்க வேண்டும், எந்த படியில் என்ன சிலைகள் பொம்மைகள் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ நவராத்திரி அப்படின்னாலே கொலு வைக்கிறது தான் ரொம்பவே ஸ்பெஷல். அவங்கவுங்க வந்து அவங்களால முடிந்த அளவுக்கு போன வருடம் என்ன செஞ்சாங்களோ அதை வந்து அதை விட சிறப்பாக செய்யணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதனால் நீங்கள் இப்போ தெரியாதவர்களும் இருப்பாங்க. புதிதாக நாங்கள் ஆரம்பித்து இனிமேல் வருட வருடம் வந்து நாங்கள் கொலு வைக்க போகிறோம் அப்படின்றவங்க அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி எத்தனை படிகள் கொலு வைக்க வேண்டும், எந்தெந்த சிலைகளை எந்தெந்த படிகளில் வைப்பது அப்படின்றதான் மிக மிக முக்கியம். அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொலு வைக்கிறதுலையே முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கொலு படிகள். முதல்ல நீங்கள் எத்தனை படிகள் வைக்க போகிறீங்க அப்படின்றத நீங்கள் முடிவு செஞ்சாதான் எந்தெந்த சிலைகளை எப்படிலாம் வைக்கணும், என்னென்ன சிலைகள் வாங்க வேண்டும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். இந்த கொலு படிகள் பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படையில் தான் வைக்கணும். கிழக்கு முகமாக தான் நம்ம வீட்டில் கொலு வந்து வைக்கணும். கிழக்கு நோக்கி கொலு வந்து வைக்க வேண்டும். 3 படிகள், 5 படிகள், 7 படிகள், 9 படிகள், அதிகபட்சமாக 11 படிகள். இந்த 9 படிகள் தான் நிறைய பேர் வைப்பாங்க. சிலர் வந்து ரொம்ப பராமரிக்க முடியாது, பொம்மைகள் கொஞ்சம் தான் இருக்குன்னா 3 படிகள் வைக்கலாம். அவங்க உங்களுக்கு எத்தனை வசதிப்படுதோ அத்தனை படிகளை வச்சு நீங்கள் வழிபடுங்க. இப்போது இந்த கொலு படிகளை வந்து நம்ம என்னென்ன படியில் எந்தெந்த மாதிரியான சிலைகளை அந்த டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல் படி அப்படின்றது ஓரறிவு கொண்டவைகளான அந்த புல், பூண்டு, செடி, கொடி, தாவர வகைகள் இந்த மாதிரியான அந்த இது டெக்கரேஷன்லாம் நீங்கள் வந்து வைக்கலாம். மரம், புல், செடி இந்த மாதிரியான அந்த பொம்மைகள்லாம் விற்கும். அந்த அலங்காரம் செய்கிறதுலாம் அங்கே வந்து அதைத்தான் வைக்கணும் ஃபஸ்ட்டு படியில். இப்போ நீங்கள் 9 படி வைக்கிறீங்க அப்படின்னா முதல் படியில் இதைத்தான் நீங்கள் வந்து வைக்க வேண்டும். இங்கே கொண்டு வந்து மனிதர்களையோ தெய்வங்களையோ கண்டிப்பாக வைக்கக்கூடாது. முதல் படியில் ஒரு அறிவு உள்ள ஜீவன்களைத்தான் வைக்க வேண்டும். அடுத்தது இரண்டாவது படியில் 2 அறிவு கொண்ட பிராணிகள், பொம்மைகள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சிப்பி, சங்கு, இந்த மாதிரி நத்தை, இந்த மாதிரியான அந்த விலங்கினங்களை நீங்கள் வந்து வைக்கலாம். மூன்றாவது படியில் 3 அறிவு கொண்ட எறும்பு, கரையான் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து வைக்கலாம். நான்காவது படியில் 4 அறிவு கொண்ட உயிரினங்களான நண்டு, வண்டு இந்த மாதிரியான ஜீவராசிகளின் பொம்மைகள் இடம்பெற வேண்டும். இந்த ஐந்தாவது படியில் பார்த்தீங்கன்னா ஐந்தறிவு கொண்ட அந்த விலங்குகள், பறவைகள் அந்த மாதிரியான பொம்மைகளை வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். அடுத்தது ஆறாவது படி உங்களுக்கே தெரியும், 6 அறிவு கொண்ட மனித பொம்மைகள் மற்றும் நாட்டிற்காக உழைத்த தலைவர்கள் இந்த மாதிரியான அந்த கல்யாண காட்சிகள், வேறு என்னென்ன உங்களுக்கு திருவிழா காட்சிகள், இது எல்லாவற்றையுமே நீங்கள் வந்து வைக்கலாம். நெக்ஸ்ட்டு ஏழாவது படியில் பார்த்தீங்கன்னா மனித சக்திக்கு அப்பாற்பட்ட அந்த மகான்கள், அந்த சித்தர்கள், இந்த மாதிரியான அந்த மனிதர்களாக இருந்து மகான்களாக உயர்ந்தவர்களின் அந்த பொம்மைகளை நம்ம வந்து வைக்கலாம். எட்டாவது படியில் தேவர்கள், அந்த தெய்வங்கள், நவக்கிரகங்களின் பொம்மைகளை நீங்கள் வந்து வைக்கலாம். ஒன்பதாவது படியில் என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முப்பெரும் தேவியரையும் நீங்கள் வந்து வைக்க வேண்டும். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளையும், துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி இந்த முப்பெரும் தேவியரையும் நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு முதல் படியில் வந்து வைக்க வேண்டும். இந்த மாதிரி இதுதான் வந்து அந்த வழிமுறைகள் அப்படின்னு சொல்லலாம் கொலு வைப்பதற்கு. இதில் 3 படிகள் தான் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு படியில், முதல் படியில் நம்ம சொன்ன மாதிரி தெய்வங்கள், இந்த மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவியரை வைக்கலாம். இரண்டாவது படியில் மனிதர்கள், சித்தர்கள், மகான்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வச்சுட்டு மூன்றாவது படியில் அந்த எல்லா உயிரினங்களையும் நீங்கள் வந்து வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரித்து வச்சுக்கிறோங்க. இப்படி வச்சு நீங்கள் வந்து வழிபடும் பொழுது இந்த 3 தேவிகளின் அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ஒப்பற்ற வாழ்க்கை உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில் உயரத்துக்கு செல்லலாம். சகல சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு வந்து வாரி வழங்குவார்கள். உங்கள் குடும்பம், உங்கள் தொழில் அனைத்துமே வந்து முன்னேற்றம் அடையும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது மாதிரியான பல பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு இந்த நவராத்திரிக்கு நிறைய பதிவுகள் போடுவோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.